தீபாவளியே கொண்டாடிடாத கிராமமா? அட ஆமாங்க, நாடு ஃபுல்லா புது ட்ரெஸ், பட்டாசு, செலிப்ரேஷன்னு கொண்டாடி மகிழ்ற தீபாவளி பண்டிகையை சிவகங்கை மாவட்டம் ஏரியூருக்கு பக்கத்துல இருக்க மாம்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள பத்துப்பட்டி கிராம மக்கள் எழுபத்தி ஒரு வருஷத்துக்கும் மேல ஊர் கட்டுப்பாட்டுக்கு மதிப்பளிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இருந்து தீபாவளி பண்டிகையே கொண்டாடுறது இல்லையா. இதற்கான காரணம் என்னன்னு அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டப்போ, அந்த காலத்துல விவசாயத்துக்காக கடன் வாங்கி அதை அறுவடைக்கு பின்னர் அடைப்பாங்களாம். தீபாவளிக்கும் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மக்கள் கடன்ல இருந்து மீட்கப்படணும் அப்படின்னு அந்த தீபாவளிக்கு தடை விதிச்சிருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் மக்கள் இந்த கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிட்டு வராங்க.
தீபாவளி காலத்தில் வறட்சியான நிலைமை இருக்குது. அந்த வறட்சியை கருத்தில் கொண்டு தீபாவளி வேண்டாம், தை மாதம் வந்து நல்ல செழிப்பாக விவசாயம்லாம் செழித்து எல்லா வீட் பொங்கலை கொண்டாடிக்கிடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து முன்னோர்கள் முடிவெடுத்ததன் பேரில் நாங்கள் தீபாவளியை கொண்டாடுறதில்ல.
இல்லைண்ணே.
தீபாவளி அன்னைக்கு என்ன செய்வீங்க?
தீபாவளி அன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்போவும் டிஃபன் செஞ்சுருந்தாலும் அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு டிஃபன் இல்லை. எந்த புத்தாடையும் அணிக்க மாட்டோம், தலை குளிக்க மாட்டோம் முதல்ல. ஆமாம், சும்மா மேலே குளிச்சுக்கிறோம். இப்போ பிள்ளைகள்லாம் அதை விரும்பாது, நாங்களும் எதிர்பார்க்கறது இல்லை. துணிமணி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் புதுசெல்லாம் எதுவும் போட்டுக்கிற மாட்டோம். ஐயோ.
உங்கள் பேர்?
ராஜேஸ்வரி.